Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
ஐயா, நம்முடைய ஜேர்னலிஸ்ட் ஆராய்ச்சி மையத்துடைய இயக்குனர் ஐயா அவர்களுக்கு, கலைஞர் ஐயா அவர்களுக்கு கொண்டாடப்பட்டு கொள்கிறோம். கை தட்டுங்க. சிறப்பு.
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் சோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே 27வது ஜோதிட கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் பிறக்கின்ற மனிதர்கள் இந்த 12 லக்கணத்துல ஏதாவது ஒரு லக்கணத்தில் தான் பிறந்தாக வேண்டும். ஆனா ஒரே லக்கணத்துல பிறந்தவங்க கோடீஸ்வரனா இருக்கிறதும், அதே லக்கணத்துல பிறந்தவங்க மிக ஏழையா இருக்கிறதும், நடுநிலையோட இருக்கிறதும், ஒரே லக்கணத்துல நம்ம அப்படிப்பட்ட வித்தியாசங்கள் நிறைய பார்க்கணும். எல்லாருமே மேஷ லக்கணம்னா எல்லாருமே போலீஸ் ஆகிட முடியாது, டாக்டர் ஆகிட முடியாது, இராணுவத்தில் இருக்க முடியாது. அந்த மாதிரி கடைநிலை ஊழியரிலிருந்து ஹை கிளாஸ் வரை மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் நல்ல ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கலாம், யோகாதிபதிகள் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருக்கலாம். ஆனா அவங்க கிரக யுத்தத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அடுத்தடுத்த ராசியில் இருந்தா கூட அந்த சென்ட்ரல் கோடு இருக்கு இல்லையா, பாயிண்ட். இப்போ மகரத்துல 29 டிகிரில ஒரு கிரகம் இருக்குது, கும்பத்துல 1 டிகிரில ஒரு கிரகம் இருக்குது. இது ரெண்டுமே என்ன ஆகும்னா கிரக யுத்தமாயிடும். இதை சரியாக ஜோதிடர்கள் கணிக்கவில்லை என்றால் பலன் தவறி போயிடும். ஏங்க, அந்த ராசியில் இருக்கிற கிரகம் இந்த ராசியில இருக்கிற கிரகம் எப்படி கிரக யுத்தமாகும்? நம்ம ஜாதகத்தில் தான் கட்டம் போட்டு வச்சிருக்கோம், வானத்துல இல்லை. அதனால ஒவ்வொரு கிரகத்துக்கும் எத்தனை பாகை வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்து எடுத்தால் அதுக்குண்டான பலனை தெளிவாக சொல்லிவிடலாம். இவங்க ஏன் வந்து இன்னும் லோ பட்ஜெட்லேயே இருக்காங்க, இன்னும் ஒரு சிலர் ஏன் ஹை பட்ஜெட்ல இருக்காங்க அப்படின்றத தெளிவாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, என்னுடைய தலைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள். இப்போ கடன் இல்லாத மனிதர் இல்லை, கடன் வாங்காத மனிதர் இல்லை, மருத்துவ செலவு பண்ணாத மனிதர் இல்லை, வம்பு வழக்குல மாட்டாத மனிதர்கள் இல்லை, அடுத்தது விபத்து கண்டங்களை சந்திக்காத மனிதர்கள் இல்லை. அந்த வகையில இந்த பிரச்சனைகள்லாம் நீங்க தவிர்க்கணும் அல்லது குறைச்சிக்கணும். ஒரு மனுஷனுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் பலமா இருந்தாலும் சரி, பலம் இல்லாம இருந்தாலும் சரி, ஆனா பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பலம் குறைவா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவனுடைய வாழ்க்கையில முன்னேற முடியும், அடுத்தடுத்து வளர்ச்சி பார்க்க முடியும். இல்ல உனக்கு எத்தனை வகையான யோகம் இருந்தாலும் சரி, இங்க பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் பலமா இருந்து போச்சுன்னா இருக்கிறதை அனுபவிக்க முடியாது. நீ எவ்வளவு வசதியா இருந்தாலும், வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும், இங்க பாதிப்பு கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பலமா இருந்து போச்சுன்னா அவ்வளோ வசதி வாய்ப்பு இருந்தும் உன்னால அனுபவிக்க முடியாது. ஏன்னா இங்க பிரச்சனை ரெடியா இருக்கு. அதே போல நல்லா வளர்ந்து கொண்டு போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இங்க தடை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு ஒண்ணு பலமா இருந்து போச்சுன்னா உன்னுடைய வளர்ச்சி அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடும், தடைபட்டுடும். சரி, அதுக்கான இந்த தடைகளை முதல்ல உடைக்கணும். ஒரு மனுஷனுக்கு யோகத்தை கிரகங்கள் செய்யலை அப்படின்னாலும் தடையை உண்டாக்காமல் இருக்க வேண்டும். சரி, மீண்டும் தடைப்படுது, ஏதாவது அதையும் மீறி தடை கிரகம் பலமா இருக்கு, அதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வங்கள் இருக்கு. ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த வழிபடக்கூடிய தெய்வங்கள் மாறுபடும். நீங்க எத்தனை பேர் என்னுடைய லக்னத்துக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தெய்வங்களை நான் வழிபடுறேன்னு சொல்லுங்க பார்ப்போம். மேஷ லக்னம் தானே, என்னென்ன தெய்வத்தை நீங்க வழிபடுவீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரி, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. சரி சரி சரி. இதுல முக்கியமா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தெய்வம் முதல்ல மேஷ லக்னம். 12 லக்னத்துக்கு நான் சொல்லிடுறேன் எந்தெந்த தெய்வத்தை நீங்க வழிபடலாம். வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், கடன் பிரச்சனைகள், கண்டங்கள், வீண் விரைய செலவுகள், நஷ்டங்கள் இதெல்லாம் குறைக்கப்படும். இது போன்ற தெய்வங்களை வழிபடும் போது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் முதல்ல சுப்பிரமணியர் தான், அடுத்தது பெருமாள், அடுத்தது யமதர்மர், அடுத்தது பிரம்மா. மேஷ லக்னத்துல பிறந்தவங்க இந்த 4 தெய்வத்தையும் வழிபடும் போது அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், கண்டங்கள், உடல் பிணிகள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கண்டிப்பாக படிப்படியாக குறைவதை நீங்க கண்கூடா பார்க்கணும். இது மேஷ லக்னத்துக்கு. ரிஷப லக்னத்துல பிறந்தவர்களுக்கு முதல் வழிபாடு அப்படின்னால பிரம்ம வழிபாடு தான். அடுத்த வழிபாடு மகாலட்சுமி, அடுத்து சுப்பிரமணியர், இந்த தெய்வங்களை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் வழிபடும் போது இவர்களுக்கும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த தடை, முன்னேற்ற தடை, கடன், நோய், கண்டங்கள், வம்பு வழக்குகள் இதெல்லாமே படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் முதல்ல யமதர்மர் வழிபாடு தான். யமதர்மர், ஆமா, முதல்ல யமதர்மர் வழிபாடு, அடுத்து பிரம்மா வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, முருகர் வழிபாடு. இந்த தெய்வங்களை இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் வழிபடும் போது கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான தடை நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள். கடகலக்கணம். கடகலக்கணத்தில் பிறந்தவர்கள் முதலில் யமதர்மர் வழிபாடு, அடுத்து பெருமாள் வழிபாடு, அடுத்து பிரம்மா வழிபாடு. அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஏற்படக்கூடிய தடைகளை உடைக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாடு. இப்போ கடக லக்கணத்துக்கு யமதர்மர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு அப்படி வராது. ஆமா, அது யமன் சனீஸ்வரன் சகோதரன் தானே கணக்கு வரும். சூரியனுடைய புள்ள தானே, சகோதரன் தான் கணக்கு. என்ன எழுதிருக்கீங்க கடக லக்னத்துக்கு? அடுத்தது மகாலட்சுமி. ஆமா, இந்த 4 வகையான தெய்வங்களை கடகலக்கணத்தார் வழிபடும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளும், கடன் பிரச்சனைகளும், உடல் ரீதியான பிரச்சனைகளும் குறையும், படிப்படியாக குறையும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் யமதர்மர் வழிபாடு வச்சுக்கலாம். அடுத்தது பிரம்மா வழிபாடு வச்சுக்கலாம், அம்பாள் வழிபாடு வச்சுக்கலாம். இந்த 3 தெய்வங்களை வழிபடும் போது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்ற தடை, தொழில் தடை, வருமான தடை, கடன் பிரச்சனை, உடல் பிணிகள் இதெல்லாமே படிப்படியாக குறைந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப்பிரமணிய வழிபாடு முதல் மெயின் விஷயம், சுப்பிரமணியர் வழிபாடு. அடுத்தது யமதர்மர் வழிபாடு, பிரம்ம வழிபாடு, சிவன் வழிபாடு. இது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். இந்த காலகட்டத்தில் தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய ஆயுள் காலம் பூராவுமே இந்த வழிபாடுகள் உங்கள் லக்னத்துக்கு உண்டான பிரச்சனைகளை, தடைகளை உடைக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்க செய்யும் போது கண்டிப்பாக படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு முதல் தரமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி.
அடுத்து பிரம்மா வழிபாடு, அடுத்து பெருமாள் வழிபாடு, சிவன் வழிபாடு. சரலக்கணத்துக்கு 4, சரலக்கணத்துக்கு உபயலக்கணத்துக்கு 4 தெய்வம் வரும். ஆமா ஆமா, சிரலக்கணத்துக்கு 3 தான் வரும். துலலக்கணத்தில் பிறந்தவர்கள் இந்த 4 தெய்வங்களையும் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக தடைகள் நீங்கி முன்னேற்றத்தில் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் பெருமாள் வழிபாடு மிக மிக முக்கியம். அடுத்து சுப்பிரமணியர் வழிபாடு, அடுத்து மகாலட்சுமி வழிபாடு. இவங்களுக்கு இந்த 3 தெய்வத்துக்கு உண்டான வழிபாடு தான். இதை செஞ்சால இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கடன் சுமைகள், உடல் பிணிகள் இது எல்லாமே நீங்க பெற்று முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் அம்பாள் வழிபாடு தான் முதல்ல. அடுத்தது மகாலட்சுமி வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு. இந்த 4 தெய்வங்களையும் வழிபடும் போது நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்பட்டு உயர்ந்த நிலைக்கு செல்வார்கள். மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் சிவன் வழிபாடு முக்கியம். அடுத்து பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். பிரம்மா வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு. பொதுவாக சரலக்கணம்னா 4 தெய்வங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களா வரும். இது எல்லாமே வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகத்துக்குண்டான அதிபதிகள். ஆமா, 6 8 12 பாதகம். உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கிறார் அப்படின்னா அவர் காலடியில் நீங்க விழும்போது என்ன ஆகும்னா என்ன பண்ணுவாங்க, தடி தூக்கணுமே அடிக்காம விட்டுட்டு போயிடும். போடா காலிலே விழுந்துட்டான். அப்போ நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளும் பிரச்சனைகளும் குறைஞ்சிடும். அடுத்து கும்பலகணம். கும்பலகணத்திற்கு பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அடுத்து யமதர்மர் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அம்பாள் வழிபாடு முக்கியமானது. இதெல்லாம் 6 8 12 அதிபதிகளுடைய தெய்வங்கள். இந்த 3 தெய்வங்களையும் கும்பலக்கணத்துக்காரர்கள் வழிபடும் போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும். மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இவருக்கு முதல் படியான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அடுத்து சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அடுத்து யமதர்மர் வழிபாடு. மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த 4 வகையான தெய்வங்களை வழிபடும் போது கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி, உடல் பிணிகள் நீங்கி, கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவாங்க. இந்த தெய்வங்களுடைய வழிபாடுகள் ரெகுலரா, ஆமா ரெகுலரா வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இது 12 லக்னத்துக்கும் உண்டான ஆமா, தெய்வங்களுடைய வழிபாடுகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்களுடைய தெய்வங்கள் தான். முதல்ல ஒரு மனுஷனுக்கு தடை நீங்கினாலே அவன் முன்னேறிடுவான். எனக்கு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய கிரகத்தினுடைய தெய்வத்தை தான் நான் வழிபடணும் அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. பிரச்சனைகளை குறைச்சினாலே நீங்க முன்னேறி கொண்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரணும்னா தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு வச்சுக்கணும். பிரச்சனைகள் தீர, அதாவது கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், நோயின் தொல்லை, உடல் பிணி, கடன் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் தீர்வதற்கு தேய்பிறையில் அஷ்டமியில், தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. எதிரி தொல்லைகள் அனைத்து லக்னமும் எதிரி தொல்லை நீங்குவதற்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடுன்றது, பைரவர் வழிபாடுன்றது மிகச் சிறப்பாக இருக்கும். இது வந்து கண்கூடாக நான் பார்த்தேன். அடுத்தது வளர்பிறையில வேண்டுதல். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய திருமணம் நடக்கணுமா, புத்திரபாகியம் கிடைக்கணுமா, சொத்து சுகம் வாங்கணுமா, தொழில் அமையணுமா, இதெல்லாம் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியில். ஆமா, அதே பைரவர். இதுக்கு வித்தியாசம் என்னன்னா தேய்பிறை, வளர்பிறை. உங்களுக்கு எதெல்லாம் வேணும் வேலைகிறது நமக்கு வேணுங்கிறது வளர்பிறையில கேட்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே கூடுதல் பண்ணிட்டே வரும் அந்த சந்திரன். தேய்பிறையில பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அதை குறைஞ்சிட்டே போகும். இதே போலதான் பரிகாரம் செய்தாலும் சரி, இப்ப புத்திர பாக்கியத்துக்கு பரிகாரம் செய்றீங்களா, அது வளர்பிறையில செய்யுங்க. திருமண தோஷத்துக்கு பரிகாரம் செய்றீங்களா, அது தேய்பிறையில செய்யுங்க. இது கழியணும், இது கூடணும். இந்த மாதிரி வளர்பிறை தேய்பிறைன்னு நீங்க பார்த்து பிரிச்சு எடுத்து நீங்க வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். சரி, வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.